தாயே மீனாட்சி சர்க்குண வல்லினி தயாநிதி விசாலாட்சினி தரணி எங்கும் புகழ் பெற்று பெரிய நாயி பெரிய லுடுவாயினி அத்தனிட பாகமதில் பேர் பெற வளர்ந்த வல்லினி பிரணவ சொரூபிணி பிரசன்ன வல்லினி அகிலாண்டேஸ்வரி தாயே அகிலாண்டேஸ்வரி தாயே அம்பிகையே.
தாயே ஏய் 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 அன்னையே அம்பிகையே என் தாயே.
சீரான குளத்தருகில் சிறப்புடன் கோவில் கொண்டு வேப்ப மரத்தடியில் கொலுவிருப்பாய் படைவீட்டு மகமாரி தாயே.
ஏய் ஓடியம்மா ஓடியம்மா. ஏய் அன்னையே படை வீட்டு மகமாரிதாயே என் அன்னையே.
அம்மா உனக்கு சரணல்லோ தாயே சருணம் அம்மா, ஓ அம்மா.
தாருணம் அம்மா தாயாரே
அம்மா என் தாயாருக்கு அம்மா அங்க என் சருணம்
அம்மா சருண நல்லோ தாயே சருண அம்மா சருண அம்மா.
அம்மாதோடு அம்மம்மா அடி தாயாரு தாயே
அம்மா தாயாருக்கே அம்மா அங்கு என் சருண
அம்மா உனக்கு சரணல்லோ தாயே சருணம் அம்மா சருணம் அம்மா.
சருண அம்மா என் தாயாரே.
அம்மா என் தாயாருக்கு தாயாருக்கு என் சருணம்
அம்மா சருண நல்லோ தாயே சருண அம்மா சருண அம்மா.
அம்மா சருணம் அம்மா அடிய உமாயாவாளே
அம்மா தாயாருக்கே அம்மா அங்கு என் சருணம்
அம்மா உனக்கு முதல் சருணம் முதல் சருணம் என் சருணம் அம்மா என் சருணம் தாயே உன் கோவிலாடிய கோவிலாட வாசலிலே
என் சருணம் தாயாரே. ஓ முந்தி நல்லோ தாயே சருண அம்மா சருண அம்மா.
அம்மா தருணே அம்மம்மா அலோலோக அம்மாதான்
அம்மா முதல் சருணம் தாயே உன் கோவிலுக்கே
தாயே உன்னைய வருந்தி நல்ல வருந்தி அம்மா நானு அழைக்க அம்மா நானு அழைக்க தாயே அடி வாராள் அடி வாராள் அடி காளி அம்மா
ஓ நானாளைக்கே ஏ லோகநாயகிய. ஓ மருந்தி நல்லோ தாயே உன்னை நான் அழைக்க நான் அழைக்க.
அம்மா நானு அழைக்க அம்மா லோக அம்மாதான்
அம்மா வந்திடம்மா தாயாரே இந்த நேரம்.
அம்மா நீ வருந்தி நல்லா நான் அழைக்க தாயார் வருவாள் என்று
அம்மா மருந்தி நல்லோ நான் அழைக்க தாயார் வருவாள் என்று.
அம்மா உன்னைய வருந்தி நல்லா நான் அழைக்க தாயார் வருவாள் என்று
அம்மா வருந்தி நல்லோ நான் அழைக்க தாயார் வருவாள் என்று.
அம்மா உன்னைய கவி பாடும் கவி பாடும் சோலையிலே அம்மா சோலையிலே ஐயா என் பத்தினிய பத்தினிய வாரும் அம்மா
ஓ சோலையிலே ஏ உத்தமியாளே கைப்பாடும் தாயே எங்கு சோலையிலே.
அம்மா சோலையிலே ஐயிலே அடி தாயாரு தாயே
அம்மா சோலையிலே அம்மா அணி உத்தமியே தாயாரே வந்திடம்மா.
அம்மாடி எரிக்கர எரிக்கர மேடை இட்டு அம்மா மேடை இட்டு தாயே ஆச்சியாரே ஆச்சியாரே வா.
மேடையிட்டு தாயாரே.